வீட்டில் கேஸ் சீக்கிரம் முடியுதா? இது எல்லாம் தெரியாம இத்தனை நாள் இப்படி பண்ணிட்டோமே. இனி 3 மாசத்துக்கு ஒரு சிலிண்டர் போதும். தற்போது எல்லார் வீடுகளிலுமே இருக்கக்கூடிய முக்கியமான ஒன்று தான் கேஸ் சிலிண்டர். இது இல்லாத வீடுகளே கிடையாது. சீக்கிரம் சமைப்பதற்கு எல்லாம் சிலிண்டர் தான் மிகவும் உதவியாக இருக்கிறது. ஆனால் எப்படிதான் கொஞ்சம் கொஞ்சமா சமைச்சாலும் சரி, ஒரு மாசத்துக்கு ஒரு சிலிண்டர் வருவதே பெரிய விஷயமா தான் இருக்கு. ஆனா அதை எப்படி சிக்கனப்படுத்தி சிலிண்டரை அதிக நாட்கள் வர வைக்கலாம் என்பதை குடும்ப தலைவர்களின் கைகள் தான் இருக்கிறது. இப்படியெல்லாம் நாம் சிலிண்டரை பயன்படுத்தினால் நீண்ட நாட்கள் சிலிண்டர் வரை பயன்படுத்தலாம். முதலில் சமையலின் போது தீயின் அளவு மிக முக்கியம். அதிக தீ வைத்தால் உணவு விரைவில் சமைத்தாலும் தேவையில்லாமல் கேஸ் அதிகம் விரையும். அதே சமயம் மிக குறைந்த தீ வைத்தாலும் உணவு சமைக்க நேரம் பிடிக்கும். இதுவும் கேஸ் வீணடிப்பதாகும். எனவே நடுத்தர தீயில் சமைப்பது சரியானது. அடுத்ததாக சமையலுக்கு பயன்படுத்தும் பாத்திரங்களின் அளவிலும் கவனம் வேண்டும். அடுப்பின் பர்னருக்கு விட மிக பெரிய பாத்திரம் வைத்தால் பக்கத்திற்கு வெப்பம் வீணாகும். சரியான அளவுள்ள பாத்திரம் வைத்தால் வெப்பம் நேரடியாக பரவுகிறது. இதனால் கேஸ் குறைவாகவே செலவாகும். சமையலின் போது பாத்திரத்தில் மூடியை போடுவது மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். மூடி போடாமல் சமைக்கும் போது வெப்பம் வெளியேறி உணவு வேக நேரம் அதிகமாகும். மூடியை போடுவதால் வெப்பம் அடைக்கப்பட்டு விரைவில் சமைத்து கேஸ் மிச்சமாகும். மேலும் சமையலை ஒரே நேரத்தில் திட்டமிட்டு செய்வது நல்ல பழக்கம். காலை சமையலுக்கே அடுப்பை 3 முறை 4 முறை போட்டால் ஒவ்வொரு முறையும் தீப்பிடிக்க கேஸ் வீணாகும். அதற்கு பதிலாக ஒரே நேரத்தில் தேவையானவற்றை அனைத்தும் சமைத்து விட்டால் கேஸ் நீண்ட நாள் போதும். கேஸ் அடுப்பு எப்போதும் சுத்தமாக இருக்க வேண்டும். பர்னரில் எண்ணெய், உணவு பிசுபிசுப்பு வடிந்துவிட்டால் தீ சரியாக வராது. இதனால் கேஸ் அதிகம் எரிந்தும் சமையல் வேகாது. அடுப்பை தினமும் சுத்தம் செய்வது அவசியம். அதே போல பழைய பர்னரை மாற்றுவதும் கேஸ் மிச்சத்திற்கு உதவும். காற்று நேரடியாக அடுப்பில் பட்டால் தீ தடுமாறி கேஸ் அதிகம் செலவாகும். எனவே சமையலறையில் சாளரம், விசிறி ஆகியவற்றின் காற்றோட்டத்தை சரியாக கவனித்துக் கொள்ள வேண்டும். காய்கறி, இறைச்சி போன்றவற்றை முன்னதாகவே நறுக்கி வைத்தால் அடுப்பில் நேரம் வீணாகாது. கடைசியாக சிலிண்டரை எப்போதும் நேராக நிறுத்தி வைத்திருக்க வேண்டும். சாய்த்து வைத்தால் பிரஷர் குறைந்து கேஸ் வீணாகும். சிலிண்டர், அடுப்பு, குழாய் எல்லாம் பத்திரமாக இருக்கிறதா என்று அடிக்கடி சரிபார்த்து கொண்டால் வீணடிப்பு தடுக்கப்படும். இப்படியெல்லாம் சிக்கனமாக சிலிண்டரை பயன்படுத்தினால் ஒரு மாதம் வரும் சிலிண்டர் நமக்கு 3 மாதம் கூட வர வாய்ப்பிருக்கிறது.